ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் தொலைக்காட்சிகளுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதை குறித்த உங்களுடைய மேலான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதற்காக ஜெபியுங்கள். முடிந்தால் இந்த ஊழியத்தை உங்கள் பொருளாதாரத்தில் தாங்குங்கள். இந்த நாளிலே வாழ்வின் மூன்று கேள்விகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். வாழ்க்கை என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. எங்கே ஆரம்பிக்கிறது, எங்கே முடிக்கிறது? நாள்தோறும் புதிய புதிய சவால்கள், நாள்தோறும் புதிய புதிய போராட்டங்கள். இதைத்தான் பக்தன் பாடினார், வாழ்க்கை என்பது ஒரு போராட்டம், ஆனால் அது நல்லதொரு போராட்டம். இந்த நாளிலே இந்த வேதத்தில் ஏராளமான கேள்விகள் இருக்கிறது. இன்றைக்கு கேள்வி கேட்பது என்பது மனித வாழ்க்கையிலே அது கைவந்த கலை. ஒரு பக்தன் இப்படி சொன்னார், கேள்வி தேவையானால் மனிதனிடத்திற்கு போ, பதில் தேவையானால் தேவனிடத்திற்கு வா. இன்றைக்கு காரணமில்லாமல் கேள்வி கேட்கிற மக்கள் ஏராளம். ஏன் எனக்கு இந்த பாடுகள்? எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு மனைவி? எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு புருஷன்? எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைகள்? ஏன் எனக்கு மட்டும் இந்த பாடுகள்? ஆண்டவரை மறந்து வாழ்கிற மக்கள் நன்றாக இருக்கிறார்கள். ஆண்டவர் நேசிக்கிற எனக்கு ஏன் இந்த பாடுகள்? உலக மனிதனுக்கு மேன்மை இருக்கிறது, எனக்கு ஏன் இந்த தாழ்ச்சி இருக்கிறது? ஒரு என்னை பார்த்து கேட்டார், நான் ஆண்டவரே ஆண்டவர் என்று சொல்லுகிறேன், எனக்கு டி ப்ரொமோஷன். கடவுளே இல்லை என்று சொல்லுகிறான், அவனுக்கு டபுள் ப்ரொமோஷன். கடவுள் எங்கு இருக்கிறார்? அன்பானவர்களே, இந்த பூமியிலே காணப்படுகிற ஒன்றை வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கையை மதிப்பிடுகிறோம். அன்பானவர்களே, திருமறை மிக அழகாய் சொல்கிறது. எபிரேயர் புஸ்தகத்தில் பக்தர்களை குறித்து, அவர்கள் இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்தார்கள். ஆனால் அன்பானவர்களே, அந்த வசனம் எப்படி சொல்லுகிறது? அவர்கள் பக்கத்தில் சந்தோஷம் இருந்தது, ஆனால் தூரத்தில் பலன் இருந்தது. யோசித்து பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற சந்தோஷம் தான் இன்னைக்கு முக்கிய தேவை, தூரத்தில் இருக்கிற பலன் தேவையில்லை. ஆனால் வேதம் சொல்கிறது, அவர்கள் பக்கத்திலே சந்தோஷம் இருந்தது, ஆனால் அதை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. தூரத்தில் இருக்கிற அந்த தேசம் அளவிட்டால் இனி வரும் பலன் மேல் நோக்கமாய் இருந்தவர்கள் யார்? இவர்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே. அந்த எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் மிகப்பெரிய ஒரு பட்டியல் எழுதப்பட்டிருக்கிறது. அவர்கள் எல்லாரும் விசுவாசத்திலே வல்லவர்கள், வாழ்வின் மேன்மை அனுபவித்தவர்கள். ஆபிரகாம் செல்வ சீமான், ஈசாக்கு தேசத்திலே பெரியவன், யோசேப்பு களஞ்சியங்களை திறக்கிறவன், மோசே அரண்மனைகளை வளர்ந்தவன். ஆனால் இவர்கள் எல்லாருக்குமே சந்தோஷம் இருந்தது, வசதி இருந்தது, வாய்ப்புகள் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் இனி வரும் உலகத்தின் மேல் அவர்கள் நோக்கமாயிருந்தார்கள். இந்த நாடினுடைய செய்தி என்னவென்றால், ஆனால் பல நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்க்கையின் சம்பவங்கள் எல்லாவற்றுக்கும் கேள்வி கேட்கிறோம். அன்பானவர்களே, தேவன் காரணமின்றி ஒன்றையும் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிப்பதில்லை. இந்த நாளினுடைய செய்தி என்னவென்றால், வாழ்க்கையின் தொடக்கத்தின் கேள்வி, இரண்டாவது வாழ்க்கையின் முடிவிலே கேள்வி, இதற்கு மத்தியில் வருகிற வாழ்க்கையின் சவால்களிலே நாம் கேட்கிற கேள்வி. முதல் கேள்வி என்ன? இது ஆண்டவரே கேட்கிறார். சங்கீதத்தின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். இந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, மனுப்புத்திரனே. சங்கீதம் 4:2. இந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது, மனுப்புத்திரனே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானவைகளை விரும்பி பொய்யை நாடுவீர்கள். அன்பானவர்களை, திரும்ப சொல்லுகிறேன், மனுப்புத்திரனே. மனுப்புத்திரன் என்ற வார்த்தையின் பொருள் என்னவென்றால் மண்ணின் புத்திரன். இந்த மண்ணிலே பிறந்து வாழ்ந்த இந்த மண்ணின் புத்திரனை பார்த்து விண்ணின் புத்திரர் கேட்கிற கேள்வி என்றால் என்னவென்றால், எதுவரைக்கும் என் மகிமை. அன்பானவர்களே, உங்களையும் என்னையும் அவருடைய மகிமையினால், கனத்தினால், இரக்கத்தால் ஆண்டவரை முடிசூட்டியிருக்கிறார். மனிதன் தற்செயலாய் உண்டான ஒருவன் அல்ல. Man is a master plan of God. ஆண்டவருடைய படைப்பிலே மனிதன் ஒரு சிகரம், அவருடைய படைப்பின் மகுடம். அன்பானவர்களே, அவர் ரசித்து ருசித்து உங்களையும் என்னை உருவாக்கினார். உங்களையும் என்னை உருவாக்குவதற்கு நேரம் எடுத்தார், சமயம் எடுத்தார். நான் உங்களை ஒருவரையும் தனித்தனியாக, உங்களைப் போல் நான் இல்லை, என்னை போல் நீங்கள் இல்லை, ஒரு தனித்தன்மை வாய்ந்தவர்களாக நம்முடைய குணத்திலே, நம்முடைய தோற்றத்திலே, நம்முடைய எண்ணங்களிலே you are special. நீங்களும் நானும் வித்தியாசமானவர்கள். உங்களைப் போல ஒருவர் பூமியிலே இல்லை. உங்களை ரசித்து உருவாக்கினார், ருசித்து உருவாக்கினார். ஆனால் அவர் சொல்லுகிற கேள்வி என்னவென்றால், தேவனுடைய அந்த ஆதங்கம், அவர் சொல்லுகிறார், என் மகிமையை நீங்கள் அவமானப்படுத்துகிறீர்களே. இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என்பு சகோதரனே, நீ கர்த்தருடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக உன்னை உண்டாக்கினார். உன் வாழ்க்கையிலே ஒரே ஒரு கேள்வி, அவருடைய மகிமைக்காக நீ வாழ்கிறாயா? உன் செயல்கள், உன் சிந்தை, உன் நோக்கம், உன் வாழ்க்கை ஒவ்வொன்றும் அவரை மகிமைப்படுத்துகிறதா? அவர் தந்த வாழ்க்கை, அவர் தந்த உயர்வு, அவர் தந்த மேன்மை, அவர் தந்த அந்தஸ்து, அவர் தந்த இந்த பதவி, ஏன் என்று சொன்னால் இவைகளிலே நீர் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். உன்னை மையப்படுத்த அல்ல, உன் படிப்பை மகிமைப்படுத்த அல்ல, திரண்ட ஆஸ்தி, உயர்ந்த கல்வி, செல்வாக்குகள், ஏனென்றால் அவரை மகிமைப்படுத்த. ஆண்டவர் வார்த்தை சொல்கிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து. ஏன் பலப்படுத்த சொன்னால், அந்த ஆண்டவனை பலப்படுத்துவதே நீர் அவர் அநேகரை பலப்படுத்த வேண்டும். என்னை ஏன் சாட்சியாய் நிறுத்தினார்? அநேகருக்கு நீ சாட்சியாய் வாழ வேண்டும். ஏன் உன்னை செழிப்பாக்கினார்? உன் மூலமாக அநேகர் செழிப்படைய வேண்டும். ஏன் உன்னை உயர்த்தினார்? உன் மூலமாக அநேகர் உயர்த்தப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு நடப்பது என்ன?
என் மகிமை, எனக்கே மகிமை. இந்த பூமியிலே நாம் பார்க்கிறோமே, மனிதர்கள் தங்கள் மகிமையை யாருக்கு விட்டுக் கொடுப்பதில்லை. இந்த கூட்டங்களிலே கூட பாருங்களேன், அந்த பெயர் சற்று சிறிதாக இருந்தால், அல்லாவிட்டால் ஒரு மூன்றாவது நான்காவது இடத்தில் இருந்தால் தங்களுக்குள்ளே ஒரு நெருடல், என்னை இப்படி போட்டு விட்டார்களே, இதை விரும்புகிறார்கள். பிஷப் என்று போட வேண்டும், அப்போஸ்தலர் என்று போட வேண்டும், மாடரேட்டர் என்று போட வேண்டும். இல்லை அன்பானவர்களே, என்னை தொட்ட ஒரு கதாபாத்திரம் தேவ மனிதராகிய சகோதரர் எமில் ஜெபசிங். 4000 சபைகளை ஸ்தாபித்த அவர் மரிக்கும் வரை சகோதரர் எம்மில் ஜெபசிங்காகவே மரித்தார். அன்பானவர்களே, இந்த நாட்களிலே நான் சொல்ல விரும்புகிற வார்த்தை என்னவென்றால், ஆடம்பரம். இன்றைக்கு உலக பெயர், உலக பிரஸ்தாபங்கள் தேவையில்லை அன்பானவர்களே. அது இருந்தால் பரவாயில்லை, அப்படி இல்லாவிட்டாலும் அதற்காக வருத்தப்பட வேண்டியது அவசியமில்லை. இன்றைக்கு அது அந்த பெயர் போடவில்லை என்பதனாலே அநேகர் கூடுகைக்கு வருவதில்லை, தங்கள் கூட்டங்களுக்கு வருவதில்லை. அவர் சொல்கிறார், என்னுடைய பெயர் இப்படி, என்னுடைய பட்டம் இப்படி, என்னுடைய டைட்டில் இப்படி, இதை ஏன் நீங்கள் போடவில்லை? தேவையில்லை அன்பானவர்களே. தேவன் சொல்கிறார், என் மகிமை. அன்பானவர்களே, உங்களுக்கென்று ஒரு மகிமை இருக்குமானால் அது தேவனால் வந்த மகிமை. எனக்கென்று ஒரு மகிமை இருக்குமானால், எனக்கென்று ஒரு தனித்தன்மை இருக்குமானால் அது என்னால் வந்ததல்ல, என் தாய் தகப்பன் தந்ததல்ல, தேவன் எனக்கு தந்த மகிமை. இதைத்தான் ஆண்டவர் சொன்னார், என் மகிமையை நான் என்னுடையவர்களுக்கு கொடுக்கிறேன். இன்றைய மனிதன் தன் மகிமையை வேறு யாருக்கும் கொடுப்பதில்லை. அதாவது எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஈகோ, ஒரு தனித்தன்மை இல்லை அன்பானவர்களே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற மிகப்பெரிய தலைவர்களாக இருக்கலாம், அன்பு தலைவர்களே, அன்பு தேவனால் பயன்படுத்தப்படுகிற ஊழியர்களே, இந்த மகிமை அவரால் வந்தது, இந்த மேன்மை அவரால் வந்தது. ஒரு நாளும் மனதில் கூட உங்களை உயர்த்தி கொள்ள வேண்டாம். காலம் சென்ற செல்வின் யூஸ் அவருடைய ஜெபத்திலே இப்படி ஜெபிப்பார். கடைசியிலே இதனால் வருகிற எல்லா துதியும் கனத்தையும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறேன், தவறி கூட நான் எடுத்துக் கொள்ளாதபடி என்னை காத்துக் கொள்ளும். யோசித்து பாருங்கள், மிக பிரம்மாண்டமான கூடுகைகளே பேசுகிற ஒரு மிகப்பெரிய தேவ மனிதர். அவருடைய செய்திகள் மிக ஆழமானது. என்னுடைய பல செய்திகளிலே அவரை நான் கையாண்டிருக்கிறேன். நான் சொல்ல வந்த விஷயம் என்னவென்றால், அந்த மாபெரும் தேவன் சொல்கிறார், உமக்கு கொடுக்க வேண்டிய கனத்திலே கொஞ்சமும் கை வைக்காதபடி என்னை காத்துக்கொள்ள உதவி செய்யும். யோசித்து பாருங்கள், அவர் தந்த மகிமை, அவர் தந்த வாழ்க்கை, அவர் தந்த சபை, அவர் தந்த மேன்மை. கொஞ்சம் ஜனங்கள் வந்தவுடனே, சில ஆத்துமாக்கள் வந்தவுடனே, கொஞ்சம் பணம் வந்தவுடனே, பதவி வந்தவுடனே இன்னைக்கு ஜனங்களுக்கு ஒரு மேன்மை வந்து விடுகிறது. நான், எனது, என்னுடைய, இது தேவன் தந்த மகிமை. அவர் சொல்கிறார், இதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்துவீர்கள். அன்பானவர்களே, உங்களுடைய ஒவ்வொரு செயலும் ஒரு விதை. நீங்கள் செய்கிற ஒன்று தேவனை துக்கப்படுத்தும், இல்லாவிட்டால் தேவனை அவமானப்படுத்தும். இந்த கணையர் சொல்கிறார்கள், நான் செய்கிற தவறு எப்படி அடுத்தவர்களை பாதிக்கும்? இல்லை அன்பார்களே, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு நல்ல காரியங்களும் தீமையான காரியங்களும் ஒன்று தேவனை மகிமைப்படுத்தும், இல்லையே தேவனை அவமானப்படுத்தும். அன்பான தேவ பிள்ளைகளே, அவரை அவமானப்படுத்தி அவரை துக்கப்படுத்தி இந்த பூமியிலே நீங்களும் நானும் மகிழ்ச்சியாய் வாழ முடியாது. அவரை மகிழ்ச்சியாக்குங்கள், நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். அவரை உயர்த்துங்கள், நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். அவரை மேன்மைப்படுத்துங்கள், நீங்கள் மேன்மை அடைவீர்கள். அவர் சொல்கிறார், எதுவரை? யோசித்து பாருங்கள். அவருடைய பாரம், அவருடைய ஆதங்கம், அவருடைய இலக்கரிப்பு, அவருடைய அங்கலாய்ப்பு. அவர் சொல்கிறார், மனுப்புத்திரனே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி. இரண்டாவது சொல்கிறார், எதுவரை வீணானதை விரும்புவீர்கள்? அன்பானவர்களே, உங்கள் இதயம், உங்கள் எதை நீங்கள் விரும்புகிறீர்கள், எதை விரும்புகிறீர்களோ அதை தேவன் தருகிறார். நாளை திருமறை சொல்கிறது, வீணானதை விரும்பி. அன்பான சகோதரியே, அன்பான சகோதரனே, உன் விருப்பம் என்ன? பக்தன் சொன்னார், என் விருப்பம், என் ஏக்கம் எல்லாம் ஆண்டவருக்காக வாழ்வது. இந்த தேசத்தில் வாழ்ந்த, நம்முடைய தமிழகத்தில் வாழ்ந்த மிகப்பெரிய தேவ மனிதர்கள், அவருடைய எண்ணமெல்லாம், பெருமூச்சு எல்லாம் எழுப்புதல், எழுப்புதல், எழுப்புதல். அதுவே பாரம், அதுவே விருப்பம், அதுவே ஜபம், அவருடைய கண்ணீர், அவருடைய முழங்கால். அன்பானவர்களே, தேவன் சொல்கிறார், வீணானதை விரும்புகிறீர்கள். ஒரு சின்ன கேள்வி, இந்த திருச்சபைக்கு பல ஆண்டுகளாக போகிறீர்கள், திருச்சபையிலே பல ஆண்டுகள் விசுவாசியா இருக்கிறீர்கள், ஊழியர்களே, உங்கள் விருப்பம் என்ன? மக்கள் வர வேண்டும், ஜனங்கள் வர வேண்டும், அது அல்ல. நாம் இன்றைக்கு சங்கத்துக்கு ஆள் சேர்க்கவில்லை, பரலோகத்துக்கு ஆள் சேர்க்கிறோம். இன்றைக்கு மக்களுக்குள்ள அதான் நோக்கம் என்னவென்றால், ஒரு 200 பேர் இருந்தால் அவர்களுக்குள்ளே ஒரு மேன்மை. நான் ஒரு மெகா சபையின் போதகர், அவருக்கு 50, எனக்கு 200. இல்லை அன்பானவர்களே, எதை விரும்புகிறீர்கள்? மக்களை, அதாவது ஆத்துமாக்களை விரும்புங்கள், ஆத்துமாக்களுடைய அல்ல, ஆத்துமாக்களை விரும்புங்கள். அன்பு ஊழியர்களே, இந்த நாளிலே உங்களுடைய விருப்பம் என்ன? இன்னைக்கு அனைவருடைய விருப்பம் என்னவென்றால் இடம், சொத்து, சுகம், ஆஸ்தி, அந்த கட்டடங்கள். இல்லை அன்பார்களே, இவையெல்லாம் இடையிலே வந்தது, இடையிலே போய்விடும். ஆனால் நிரந்தரமானவர், நிஜமானவர், நிகழ்காலத்தில் மோடு இருக்கிறவர் ஆண்டவர் மட்டும்தான். வாழ்க்கை என்பது ஒரு மேடு பள்ளம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. அது மேலே கீழே போய் வருகிறது, நிரந்தரமானதல்ல. தேவன் சொல்லுகிறார், எதை வீணானதை விரும்புகிறீர்களே? இது ஒரு சின்ன கேள்வி. உங்கள் விருப்பம் is a reality or a vanity? எதை விரும்புகிறீர்கள்? இன்றைக்கு அவரை பார்க்கும்போது, இவரை பார்க்கும்போது அப்படி இருக்க வேண்டும், இப்படி இருக்க வேண்டும். அன்பானவர்களே, தேவைகளை தருவார், ஆசைகளை தரமாட்டார். திரும்ப சொல்லுகிறேன், ஆண்டவர் குறைவுகளை நிறைவாக்குவார், உன் ஆசைகளை நிறைவாக்க மாட்டார். இன்றைக்கு ஊழியர்களில் கூட அநேகருக்கு அப்படிப்பட்ட கார் வாங்க வேண்டும், இப்படிப்பட்ட கார் வாங்க வேண்டும், ஜெட் வாங்க வேண்டும். அன்பானவர்களே, எதை விரும்புகிறீர்கள்? அது தேவையானால் தேவன் தேடி வந்து தருவார். தேவ ஊழியத்தை தேவனுடைய சித்தத்தின்படி செய்யும் போது தேவைகளை தேடி வந்து தருவார். உங்கள் விருப்பம் என்ன? வீணானதா, உண்மையானதா?
போலியானதா நிஜமானதா, எதை விரும்புகிறீர்கள்? மூன்றாவது அவர் சொல்லுகிறார், அடுத்த வார்த்தை, எதுவரைக்கும் பொய்யை நாடுவீர்கள்? இந்த நாளிலே இந்த ஊழியத்தின் பாதையிலே அநேகரை பார்க்கிறேன், பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே பிறந்த பல புலவர் பெருமான்கள், அவர்கள் பேசுகிற பொய் கூட உண்மை போல பேசுகிறது. மிகைப்படுத்தல், 50 பேர் வந்தால் 500 பேர், 100 பேர் வந்தால் 1000 பேர். அன்பார்களே, ஜபத்திலே ஒரு பொய். இப்பொழுதுதான் இந்த தரிசனங்களை கண்டேன், அவரை கண்டேன், இவரை கண்டேன். எதுவரைக்கும் பொய்யை நாடுவீர்கள்? இன்றைக்கு இந்த ஊழியத்தில் கூட பாருங்களேன், பொய் பேசுகிற மக்கள் அதிகமாய் இன்றைக்கு மதிக்கப்படுகிறார்கள். உண்மையை பேசுகிறவர்கள் மதிக்கப்படுவதில்லை. விளம்பரப்படுத்துகிற ஊழியர்கள் பிரதானமாக இருக்கிறார்கள். வசனத்தை பேசுகிற ஊழியர்கள் இன்றைக்கு எங்கேயோ மூலையிலே முடங்கி கிடக்கிறார்கள். நான் அடிக்கடி இந்த தொலைக்காட்சியிலே பார்க்கிறேன் விளம்பரங்கள். அன்பானவர்களே, அதை செய்தேன், இதை செய்தேன், இங்கு இதை அங்கு போனேன், இங்கு போனேன், விளம்பரங்களே இன்றைக்கு ஆக்கிரமிக்கிறது. எது வரைக்கும் அவையெல்லாம் it is only temporary, it is a vanity. ஆண்டவர் சொல்கிறார், அன்பான கர்த்தருடைய பிள்ளையே, எது வரைக்கும் பொய்யை நாடுவீர்கள்? அன்பானவர்களே, நாளிலே என்னுடைய செய்தி என்னவென்றால், this is the life. இதான் வாழ்க்கையின் அந்த பாடுகள், the course of life, நம்முடைய வாழ்க்கையின் பாடத்திட்டங்கள். இந்த பாடத்திட்டத்திலே உன் விருப்பம் என்ன? உலகத்தில் சொல்கிறார்கள் விருப்ப பாடம், எதை வேண்டுமானாலும் படிக்கலாம். உன் விருப்பம் என்ன, உன் வாஞ்சை என்ன, உன்னுடைய நோக்கம் என்ன? திரும்ப சொல்லுகிறேன், மனுபுத்திரனே, எதுவரைக்கும் என் மகிமை நீங்கள் அவமாக்குவீர்கள்? இரண்டாவது, எதுவரைக்கும் வீணானதை விரும்புவீர்கள்? திரும்ப திரும்ப அழுத்தி சொல்ல விரும்புகிறேன். அப்படி இருந்தாதான் உலகம் என்னை மதிக்கும், அப்படி இருந்தாதான் உலகம் என்னை ஏறெடுத்து பார்க்கும். இல்லை அன்பார்களே, எளிய வாழ்க்கை வாழ்ந்த எத்தனையோ மிகப்பெரிய மனிதர்கள் தேசத்திலே வாழ்ந்திருக்கிறார்கள். அன்பான கர்த்தர் பிள்ளைகளே, வீணானதை அவர் செய்கிறார், நான் செய்ய வேண்டும், தேவையில்லை, அவர் வேறு நான் வேறு. இன்றைக்கு பாருங்களேன், நம்முடைய ஊழியங்களிலே கூட அதிகமாக மேல்நாட்டு மோகங்கள். அவர் இருக்கிறார், நான் அப்படி இருக்கிறேன். சில ஊழியர்களை பார்க்கிறேன், அவர்களை பார்க்கும்போது கையெடுத்து அவர்களை கும்பிட வேண்டும் போல தோன்றுகிறது. ஏன் தெரியுமா? எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் எளிமையான ஒரு வாழ்க்கை, அதுதான் ஆண்டவர் விரும்புகிறது. வீணானதை விரும்ப வேண்டாம், பொய்யை நீங்கள் நாட வேண்டாம், தேவனுடைய மகிமையை அவமானப்படுத்த வேண்டாம். அன்பார்களே, பொய் உடனே பேசும், ஆனால் ரொம்ப நாள் நீடிக்காது. ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கிறது, lie has only one leg. பொய்க்கு ஒரே ஒரு கால், ரொம்ப நாள் நிற்காது. அன்றைக்கு அது சிறப்பாக இருக்கும் என்ற ஊழியத்தில் பலரை பார்த்திருக்கிறேன். பொய் பேசுகிற பல ஊழியர்கள், அன்பானவர்களே, அவர்கள் சாதிக்க நினைக்கிறார்கள், சாதிக்கவில்லை. தேவனை அவமானப்படுத்துகிறார்கள், தேவ மகிமையை அவமானப்படுத்துகிறார்கள், தேவன் தந்த கிருபைகளை அவமானப்படுத்துகிறார்கள். அன்பானவர்களே, இரண்டாவது ஒரு கேள்வி என்னவென்றால், 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். எலியா சகல ஜனத்தண்டைக்கு வந்து நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்? கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள். முதல் கேள்வி எதுவரை? அடுத்த கேள்வி எந்த மட்டும்? It is a challenge of the life. வாழ்க்கையின் மிகப்பெரிய சவால். எந்த மட்டும் இரு நினைவுகளால்? உலகம் வேண்டும், தேவன் வேண்டும், சபையும் வேண்டும், இந்த உலகத்தினுடைய இன்பங்களும் வேண்டும். இல்லை அன்பானவர்களே, எதை அதாவது ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை சொல்கிறது, எந்த மட்டும் இரு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள். அன்பானவர்களே, குந்தி குந்தி நடக்கும் போது அந்த முழங்கால் தேய்ந்து விடும், ரத்தம் வரும், காயம் வரும், சீழ் வரும். காரணம் என்னவென்றால் ஒன்று நடக்க வேண்டும், இல்லாவிட்டால் ஓட வேண்டும், இல்லாவிட்டால் படுத்திருக்க வேண்டும். இந்த நிலைகளில் மாறி என்ன பண்ணுகிறார்கள்? இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி. அதன் அர்த்தம் என்னவென்றால் அவர்கள் சாதிக்க வேண்டிய ஒன்றை சாதிக்க முடியாது, அடைய வேண்டிய ஒன்றை அடைய முடியாது. காரணம் இரு நினைவுகள். உலகமும் தேவை, ஆண்டவரும் தேவை. இல்லை என்பார்களே, ஏதாகிலும் ஒன்றுக்கு உங்கள் அர்ப்பணியுங்கள். இன்றைக்கு திருச்சபைக்கு வருகிற பலருடைய வாழ்க்கையிலே வெறும் பார்வையாளர்கள் மந்தை மந்தையாய் போகிறார்கள். ஆனால் அவர்களுக்கும் தேவனுக்கும் அர்ப்பணம் இல்லை. ஆனால் சொல்லிக் கொள்வது, இந்த சபையிலே, இந்த மெகா சபையிலே நான் போகிறேன், போதகரை கேட்டு பாருங்கள், அவர் வருவார், அவர் போவார், எங்கு உட்காருகிறார், எங்கு போகிறார், போதகருக்கும் அவருக்கும் தொடர்பே இல்லை. இன்று ஆலயங்களிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, உன் ஆலயத்திலே உன் போதகரை சந்தித்து அவரை நீ அவரை பார்த்து விட்டு ஒரு பிரைஸ் லார்ட் சொல்லி போகிறாயா? இல்லை. ஆலயம் முடிந்தவுடனே வீடு தீப்பற்றி போல நீங்கள் ஓட, உங்களுக்கு பின்னால் போதகர் ஓட. இந்த காரணம் என்னவென்றால் அன்பானவர்களே, இன்றைக்கு போதகர் எப்பொழுது தேவை? திருமணத்திற்கு தேவை, அடக்க ஆராதனைக்கு தேவை. இல்லை அன்பானவர்களே, போதகருக்கும் ஊழியனுக்கும் இன்றைக்கு ஒரு நெருக்கம் இல்லை, ஒரு மிகப்பெரிய இடைவெளி. There is a gap between the pastor and the believer. காரணம் என்னவென்றால் இரு நினைவுகள். அதாவது போதகர் தேவை எப்போதாவது ஒரு முறை. இல்லை அன்பானவர்களே, இரு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள். கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் பாகாலை பின்பற்றுங்கள். இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கு ஜனங்கள் ஒன்றும் சொல்லவில்லை. காரணம் என்ன? சொல்வதற்கு ஒன்றுமில்லை. உலகம் பாதி, தேவன் பாதி. அன்பானவர்களே, ஆவிக்குரிய மனுஷீகம் பாதி, தெய்வீகம் பாதி. ஆலயத்திலே தெய்வீகம், வீட்டுக்குள்ளே மனுஷீகம். ஆலயத்திலே கிறிஸ்டோபர், வீட்டிலே லூசிபர். இல்லை அன்பானவர்களே, மன்னித்துக் கொள்ளுங்கள் அந்த பெயரை வைத்திருக்கிறவர்கள். நான் சொல்ல வந்த வார்த்தை, அவர்கள் அதற்கு ஒன்றும் சொல்லவில்லை. ஏனென்றால் சொல்லக்கூடிய ஒன்றும் அங்கு இல்லை. காரணம் என்னவென்றால் அவருடைய வாழ்க்கை தாறுமாறான வாழ்க்கை. அன்பானவர்களே, அலங்கோலமாயிருந்த வாழ்க்கையை அழகுபடுத்தின தேவன் அவர் சொல்கிறார், how long you will live, எந்த மட்டும் இப்படியே வாழ்வீர்கள்? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, வாழ்க்கை குறுகினது, நித்தியம் நீளமானது. இந்த நீளமான வாழ்க்கைக்காக இந்த குறுகிய வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு எனக்கு கொடுத்திருக்கிறார். அற்பமான வாழ்வு அற்புதமாய் மாற அனைத்தையும் அவர் கரத்திலே கொடுங்கள். அவர் தந்த வாழ்வல்லவா, அவர் தந்த ஜீவன் அல்லவா, அவர் தந்த திறமை அல்லவா, அவர் தந்த தாலந்துகள் அல்லவா? எந்த திறமைகள் உங்களுக்கு இருக்கிறதோ அந்த திறமைகளை கர்த்தருக்கு பயன்படுத்துங்கள். உழைக்கும் திறமை இருக்குமானால் ஊழியனுக்கு உழையுங்கள், சபைக்கு உழையுங்கள். எந்த திறமை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரோ அந்த திறமை உங்கள் திருச்சபைக்கு பயன்படட்டும். உங்கள் பணத்தால் ஊழியம் செய்யலாம், உங்களுடைய திறமையினால் ஊழியம் செய்யலாம், அறிவால் ஊழியம் செய்யலாம், தேவன் தந்த பலத்தால் ஊழியம் செய்யலாம். அவர் சொல்கிறார், how long you will stay, how long you will be like this. எந்த மட்டும் எப்படி வாழ்வீர்கள்? The challenge of the life. முதலா சொன்னேன் the course of life, இரண்டாவது the challenge of life, மூன்றாவது the closing of our life, நம்முடைய வாழ்க்கையின் முடிவு. அன்பானவர்களே, வாழ்க்கை என்பது நிரந்தரமானதல்ல, சிரஞ்சீவி அல்ல. எல்லாருக்கும் ஒரு முடிவு உண்டு, அதுதான் மரணம். அன்பானவர்களே, நீங்களும் நானும் இந்த பூமியிலே என்றென்றைக்கும் சிரஞ்சீவியாய் வாழ அழைக்கப்பட்டுள்ள அல்ல அன்பானவர்களே. ஆனால் உங்களுக்கும் எனக்கும் ஒரு முடிவு உண்டு. அந்த முடிவு எப்பொழுது தெரியாது. எதிர்பார்க்கிற ஒன்று எதிர்பார்க்காத நேரத்தில் வரும். ஆனால் அந்த நாளிலே உங்கள் பதில் என்ன? ஆண்டவர் சொல்லுகிற இன்னொரு கேள்வி, 2 சாமுவேல் புஸ்தகம். பர்சிலா என்பவன் ராஜாவை பார்த்து, அவனுக்கு வயது 80, 32 வசனம் சொல்கிறது, பர்சிலா 80 வயது சென்ற ஒரு கிழவனாய் இருந்தான். யோசித்து பாருங்கள், 80 வயது கிழவன் தாவீதை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, நான் ராஜாவோடு எருசலேமுக்கு வர நான் இன்னும் உயிரோடு இருக்கும் நாட்கள் எம்மாத்திரம். 80 வயது முதிர்ந்தவன், வாழ்க்கையின் மேடு பள்ளங்களை சந்தித்தவன், வாழ்க்கையினுடைய இன்பங்களையும் துன்பங்களை அறிந்தவன். அவர் சொல்லுகிறார், நான் இன்னும் உயிரோடு இருக்கும் நாட்கள் எம்மாத்திரம். How long you will live? இது வாழ்க்கையினுடைய the closing of your life. முதலாவது சொன்னேன் the course of your life, உன் வாழ்க்கையின் அதாவது அந்த நோக்கம். இரண்டாவது the challenge of your life, மூன்றாவது the closing of your life. உங்களுக்கும் எனக்கும் கட்டாயம் ஒரு நாள் முடிவு உண்டு. ஆனால் இந்த பக்தன் சொல்கிறான், பர்சிலா ராஜாவை நோக்கி, நான் எருசலேமுக்கு வர நான் இன்னும் உயிரோடு இருக்கும் நாட்கள் எம்மாத்திரம். அன்பானவர்களே, இதைத்தான் மோசே 90ஆம் சங்கீதத்தில் சொல்லுகிறான், என் நாட்களை என்னும் அறிவை எங்களுக்கு தாரும். அவர் சொல்லுகிறார், இனி நலமானது இன்னதென்றும் தீதானது இன்னதென்றும் எனக்கு தெரியுமோ? புசிப்பதற்கும் குடிப்பதற்கும் உமது அடியானுக்கு ருசியாயிருக்குமோ? சங்கீதக்கார சங்கீதங்களினாலும் கர்த்தருடைய சத்தத்தை இனி கேட்கக்கூடுமோ? உமது அடியானாகிய நான் இனி ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு பாரமாயிருக்க வேண்டியதென்ன? 80 வயதிலே ஒருவன் சொல்லுகிறான், நான் பாரமாயிருக்கவில்லை. அன்பார்களே, நீங்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்தால், கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் நீங்கள் பாரமாய் அல்ல, உங்கள் ஊழியனுக்கு நீங்கள் பரவசமாயிருப்பீர்கள். இந்த பூமியிலே நீங்கள் பிள்ளைகளுக்கு பாரமாய் இருக்க மாட்டீர்கள், ஊழியனுக்கு பாரமாய் இருக்க மாட்டீர்கள். ஊழியத்தில் வயது ஒரு காரியம் அல்ல, அன்பார்களே, ஒருவேளை சரீரத்திற்கு வயதாகலாம், ஆனால் ஆத்துமாவுக்கு வயதில்லை. வேதம் சொல்கிறது, உன் நாட்களுக்கு தக்கதாய் உன் பலன் இருக்கும். இந்த பர்சிலா அன்றைக்கு தாவீதை பார்த்து சொன்ன வார்த்தை, நான் இன்னும் உயிரோடு இருக்கும் நாள் எம்மாத்திரம். The closing of the life. வாழ்க்கை முடிவிலே எவ்வளவு நாள் நீங்கள் இருப்பீர்கள் தெரியாது. ஆனால் எவ்வளவு நாள் உயிர் வாழ்கிறீர்களோ அவ்வளவு நாள் ஆண்டவருக்காக பக்தன் பாடினது போல உயிர் வாழும் நாட்கள் எல்லாம் ஓடி ஓடி உழைத்திடுவேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆண்டவர் கொடுத்த ஆயுசு, ஆண்டவர் கொடுத்த சுகம், ஆண்டவர் கொடுத்த பலன், அவன் சொன்ன வார்த்தை, இன்னும் எவ்வளவு நாள் நான் பூமியிலே, how long I live I don't know, எவ்வளவு நாள் வாழ்வேன். ஆனால் ஒன்று தெரியும் அன்பானவர்களே, நான் வாழ்வது ஆண்டவருக்கு பாரமாய் அல்ல, ஆண்டவருக்கு பிரியமாய். நான் வாழ்வது தேவ ராஜ்யத்தினுடைய மேன்மைக்காக. இன்றைக்கும் அநேக முதிர்வுகளை என் ஆலயத்திலே பார்க்கிறேன், வயது முதிர்ந்தவர்கள், ஆனால் இன்னும் இள வயதுகளைப் போல ஜெபிப்பதும் ஓடுவதும் ஆலயத்துக்கு வருவதும் எத்தனை பெரிய மேன்மை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, முதல் கேள்வி, எதுவரை ஆண்டுடைய மகிமையை வீணாக்குவீர்கள்? இரண்டாவது கேள்வி, எதுவரை குந்தி குந்தி நடப்பீர்கள்? மூன்றாவது, எதுவரை இந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, நான் உயிரோடு இருக்கும் நாட்கள் எம்மாத்திரம். How long you live, you don't know. அன்பானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. நமக்கு பிறந்த நாள் தெரியும், நம்மை படைத்தவருக்கு இறந்த நாள் தெரியும். எனக்கு நிகழ்காலம் தெரியும், நம்மை படைத்தவருக்கு வருங்காலம் தெரியும். எனக்கு ஹாப்பி பர்த்டே தெரியும், என்னை படைத்தவருக்கு ஹாப்பி டெத் டே தெரியும். அன்பானவர்களே, எனக்கு தோற்றத்தின் நாள் தெரியும், மறைவின் நாள் தெரியாது. காலங்கள் அறிந்த கர்த்தர் அவர் சொல்கிறார், I know everything. நாளிலே இந்த மூன்று கேள்விகள். முதல் கேள்வி, எதுவரைக்கும் அவரை அவமானப்படுத்தி, எதுவரைக்கும் பொய்யை விரும்பி, எதுவரைக்கும் மாயை பின்பற்றுவீர்கள்? இரண்டாவது கேள்வி, how long you will stay, எதுவரைக்கும் குந்தி குந்தி நடப்பீர்கள்? மூன்றாவது, நீங்கள் வாழும் நாள் எவ்வளவு நாள் உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த நாட்களிலே, அந்த 90ஆம் சங்கீதத்திலே, என் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு தாரும். அன்பானவர்களே, உங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பயனுள்ள நாளாய் கர்த்தர் மாற்ற அர்ப்பணியுங்கள். வாழும் நாட்கள் எல்லாம், உயிர் வாழும் நாட்கள் எல்லாம் ஓடி ஓடி உழைக்க உடல் சுகம் தாரும். ஜெபியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அன்பானவர்களே, ஒருவேளை சரீரத்திற்கு வயது உண்டு, ஆத்துமாவுக்கு வயதில்லை, ஆவிக்கு வயதில்லை. ஓடி ஓடி உழைக்கலாம். நல்ல சுகம் கொடுத்திருக்கிறார், நல்ல பலன் கொடுத்திருக்கிறார். ஆலயத்தில் செல்லுங்கள், ஓடி ஓடி ஊழியம் செய்யுங்கள். நல்ல பார்வை இருக்கிறது, வேதத்தை வாசியுங்கள். கேட்கும் திறன் இருக்கிறது, வேதத்தை கூர்ந்து கேளுங்கள். அன்பானவர்களே, ஆண்டவர் கொடுத்த சுகம் அவருக்காக, அவர் கொடுத்த பணம் அவருக்காக, அவர் கொடுத்த நேரம் அவருக்காக. ஆண்டவருக்கு பயன்படாத சரீரம் உங்களுக்கு பயன்படாது, ஆண்டவருக்கு பயன்படாத நேரம் உங்களுக்கு பயன்படாது, அவருக்கு பயன்படாத பணம் உங்களுக்கே பயன்படாது. என் நேரம் கர்த்தருக்கு, என் பணம் கர்த்தருக்கு, என் சரீரம் கர்த்தருக்கு. அப்படி செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையின் கேள்விகள் பதிலாய் மாறும். கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற ஆண்டவர் அவர் சொல்லுவார், ஒரு கேள்விகள் அல்ல, நீங்களே பதிலாய் மாறுவீர்கள். அனைவருடைய கேள்விக்கு நீங்கள் பதில், என் கேள்விக்கெல்லாம் பதில் நீங்க தாங்க. நீங்களே பதிலாய் மாறுவீர்கள்.
உலகத்தினுடைய எல்லா கேள்விகளுக்கும் விடை கொடுக்கிற ஒரு மாபெரும் தேவ மனிதனாக, ஒரு மாபெரும் ஒரு வரப்பிரசாதமாக கர்த்தர் உங்களை மாற்றுவார். உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். ஜெபிப்போம். வானத்தையும் பூமியும் படைத்த நல்ல ஆண்டவரே, நீர் என் வாழ்க்கையின் ஒரு குறிக்கோள் இல்லாமல் பூமியில் எங்களை அனுப்பவில்லை. எதை செய்தாலும் அதை குறிக்கோளோடு செய்கிற ஒரு கர்த்தர். இவர் காட் ஆஃப் பர்பஸ். இந்த பூமியில் எங்களை அனுப்பின நோக்கம், மண்ணான மனிதன் நான். ஆண்டவரே, நாங்கள் இந்த பூமியிலே எதற்குமே பயனில்லாத ஒரு பாத்திரம், விலை போகாத ஒரு பாத்திரம். ஆனால் விலை போகாத பாத்திரத்தை விலை மதிக்க முடியாத பாத்திரமாய் மாற்றினீரே. ஒன்றுக்கு உதவாத எங்களை உருவாக்கினீரே. அலங்கோலமான வாழ்க்கையை அலங்காரமாக்கினீரே. ஆண்டவரே, கடைத்தெருவிலிருந்து எங்களை சிங்காசனத்தில் உட்கார வைத்தீரே. தண்டிக்கப்பட வேண்டிய எங்களை தண்டனை கொடுக்கிறவனாய் மாற்றினீரே. உமக்கு நன்றி. உம்முடைய இதயத்தின் நோக்கம், உம்முடைய இதயத்தின் ஆசை, உம்முடைய இதய துடிப்பு அறிந்து கொள்ளும் கிருபை எங்களுக்கு தாங்கப்பா. உம்மை மகிழ்ச்சியாக்கி அதில் நாங்கள் மகிழ, உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றி அதில் நாங்கள் பூரிப்படைய இரக்கம் பாராட்டும். ஆண்டவரே, இரு நினைவுகளோடு வாழ்க்கையல்ல, ஒரே நினைவு, ஒன் மைண்ட் ஒன் அக்கார்ட், ஒரே மனம் ஒரே சிந்தை, அதோடு வாழ கிறிஸ்துவே எங்கள் சிந்தையா இருக்கட்டும். ஆசையெல்லாம் நீங்களா இருக்கட்டும் ஐயா. எங்கள் பாசமெல்லாம் நீங்களா இருக்கட்டும். It is not double minded. இரு நினைவுகள் அல்ல, ஒரே ஒரு வாழ்க்கை, அது இயேசுவுக்காய். ஒரே ஒரு ஜீவன், அது இயேசுவுக்காய். Only one life, it's only for Christ. அந்த வாழ்க்கை வாழ ஞானமுள்ள இதயம் எங்களுக்கு தாரும். இதற்கிடையில் வருகிற எல்லா சவால்கள், எல்லா எதிர்மறையான சக்திகளை சந்திக்க எங்களுக்கு கிருபை தாங்க. Lord, help us to face the challenges in our life. வாழ்க்கையின் சவால்களை பக்தன் பாடின போல சவால்களை சந்திக்க ஆண்டவரே, எரிகோவை தாண்ட, சிவந்த சமுத்திரத்திலே கடந்து செல்ல, கடந்து செல்லவும் அது வளர்ந்து செல்லவும் எங்களுக்கு கிருபை தாரும். உடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்டும். உடைய கேள்விகளுக்கெல்லாம் ஆண்டவரே பதில் நீங்க தான்ப்பா. எங்க கேள்விகளுக்கெல்லாம் நீங்க தான் பதில். உங்க கேள்விகளுக்கெல்லாம் ஆண்டவரே நாங்கள் சரியான உத்தரவு சொல்ல இரக்கம் பாராட்டும். எவ்வளவு நாள் வாழ்வும் தெரியல, நான் வாழும் நாட்கள் எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ, பயனுள்ள வாழ்க்கை வாழ இரக்கம் பாராட்டும். திருச்சபைக்கு பயனுள்ளவர்களாய், தேசத்துக்கு பயனுள்ளவர்களாய், பரலோக ராஜ்யத்துக்கு பயனுள்ளவர்களாய் வாழ உதவி செய்யும். அப்படிப்பட்ட அபிஷேகமும் அப்படிப்பட்ட தெளிவும் அப்படிப்பட்ட சிந்தை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். உயிர் வாழ் நாட்களெல்லாம் இயேசுவுக்காய் வாழுங்கள். அதுவே வாழ்க்கை. ஒரு வாழ்வு, அது இயேசுவுக்காக. ஆமேன்.
எங்கள் விலாசம்: போதகர் ஸ்டீஃபன் தேவகுமார், திறந்த வாசல் சபை, 65 பரமானந்த முதலி தெரு, ஏழு கிணறு, சென்னை 600001. எங்களுடைய தொலைபேசி எண் 25281985.